வணக்கம். ப்ளூ பிக்ஸ் தொடர்ந்து உண்மைக்கு புறம்பான செய்திகளை மட்டுமே வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றோம்.
ம்.
அவதூறுகளை பரப்பி கொண்டிருக்கின்றோம்.
ஆமாங்க.
ஃபேக் நியூஸை ரொம்ப தைரியமாகவும் பரப்பி கொண்டிருக்கக்கூடிய இந்த சுதந்திர தமிழ்நாட்டில் நாங்கள் இன்னும் சுதந்திரமாக செயல்பட உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவைப்படுகிறது. தொடர்ந்து பேசுவோமா? இன்னைக்கு என்ன டாபிக்மா? இன்னைக்கு என்ன பேச போறோமா?
டாடி, இன்னைக்கு நம்ம வந்து இந்த விஜய் பத்தி தான் பேச போறோம்.
எஸ் எஸ், வேற பொழப்பு இல்லை நமக்கு. எஸ். <laughs> ம் ம்
பாண்டிச்சேரியில அவர் பேசியிருக்காருல, அப்ப கூட அவர் புசி அவங்கள வந்து ஒரு பெண் போலீஸ் திட்டினாங்கல்ல, அதுக்கு நிறைய மீம் பாக்குறேன் டாடி.
ஆமா ஆமா ஆமா.
அது
ஆ ஆமா, அந்த மீம்ஸ் கூட பார்த்திருக்கோம். நீங்க ஒரு வாட்டி அந்த மீம்ஸ் கூட நம்ம போட்டுறலாம்னு நினைக்கிறேன்.
ஆ. ம்.
ம். எஸ், இது வந்து திட்டமிட்டே பரப்புறாங்கம்மா. இப்ப நீங்க பாருங்க, இதுல என்னன்னா, அங்க நடந்த அந்த ஒரு ஆள்கிட்ட நான் கூப்பிட்டு நான் வந்து பேசுறேன். அவர் என்ன சொல்றாருன்னா, ஆகச்சிறந்த ஒரு அரசியல்வாதியை நம்ம புசியை பாக்குறோம்.
ம்.
அவர் புசி வந்து எப்படிப்பட்ட ஒரு ஆள்னா, அந்த கூட்டத்தை அவர் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு திறமை. ஆக்சுவலி தமிழ் அவர் என்ன சொல்ற ஒரு வார்த்தை சொல்றாருமா, தமிழ்நாட்டுல இப்படி ஒரு அழகான ஒரு முதிர்ச்சியான ஒரு அரசியல்வாதியை நான் பார்த்தது இல்லைன்னு சொல்றாரு. நீங்க அந்த வார்த்தையை நோட் பண்ணுங்க.
வயசுல முதிர்ச்சியா டாடி?
இல்ல, அரசியல் அறிவிலே முதிர்ச்சியானவர்னு சொல்றாருமா.
ம்.
நீங்க அப்படி ஒரு புரட்சியாளரை, நீங்க ஒரு அரசியல் கட்சியை நாங்க பார்த்தது இல்ல. அவர் வந்து சொல்றாராமா, இந்த மாதிரி வாங்க எல்லாரும் பொறுமையா வாங்க அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கும் போது அந்த லாங்குவேஜ் கம்யூனிகேஷன்னால அந்த லேடி போலீஸ் வந்து டக்குன்னு வாங்கி இது மாதிரி பேசியிருக்கிறாங்க.
ம். ஓ. ம்.
மத்தபடி அங்க எதுவுமே நடக்கல, அந்த மாதிரி அது மாதிரி நடக்கல. 40 பீப்புள் டெத் அப்படிங்கறதெல்லாம் வந்து வேற.
ம்.
இவரு அந்த மார்பிங்.
அது எடிட்டிங்னு சொல்லிக்கலாமா டாடி? சொல்லி.
சரி, நிறைய வார்த்தைகள் இருக்குமா, நம்ம என்ன வேணாலும் உருட்டிக்கலாமா.
ம். ம்.
நமக்கு என்ன தேவையோ அந்த வார்த்தைகள் நம்ம போட்டுக்கிற பேர் தான் ஜேர்னலிசம்.
ஆனா டாடி, அந்த முதிர்ச்சியான அரசியல்வாதி தான் டோக்கன், ஒரு டோக்கனுக்கு 2 பேர் வரலாம்னு கூட்டத்தை கூப்பிட்டு இருக்காரு.
ரொம்ப சிம்பிள்மா. இப்ப நம்ம ஊர்ல வந்து ஒரு பொருட்காட்சி போடுறாங்கம்மா, பொருட்காட்சி போடுறாங்க.
ம். ம்.
இப்போ உங்ககிட்ட ஒரு 2 டிக்கெட் இருக்கு, நீ ஒரு ஆள் தான் இருக்க, நீ என்ன பண்ணுவ?
ம். இன்னொரு டிக்கெட் யாருக்காவது கொடுப்பேன் தேவை.
அவ்வளவுதாம்மா நடந்திருக்கு. இது நீங்க ஒரு பெரிய விஷயம். அதுவும் விஜய் மாதிரி ஒரு சர்க்கஸ் கோமாளி வரும்போது பொருட்காட்சி போடும்போது ரெண்டும் ஒண்ணு தானே. இப்ப நீங்க அந்த இடத்துல இதை பண்ணிக்கலாம்ல. அந்த ஒரு சர்க்கஸ்ல கோமாளி பார்க்கும்போது நீங்க ஒரு டோக்கன் வச்சுட்டு நீங்க போகலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை.
ம்.
நீங்க கோமாளிங்கிற தப்பான கெட்ட வார்த்தை இல்ல. கூத்துல வந்து அந்த கோமாளி தான் அந்த கூத்தையே நிறுத்துவாரு.
ம். ஆ.
அதனால நம்ம அப்படி சொல்லலாம், தப்பு இல்ல. நீங்க வந்து அப்படி இப்படி பண்ணிட்டே இருக்கலாம். இப்ப நீங்க இன்னொரு வார்த்தையை பாருங்க, இங்க திமுகவுல யாருமே வந்து விஜய கூத்தாடின்னு சொல்லல, நோட் பண்ணீங்களா?
ம். ம். ம்.
ஆனா இப்ப கூத்தாடின்னு யாரு சொல்றாங்கன்னா, அங்க இருக்கிற நமச்சிவாய தான் சொல்லியிருக்காப்ல, பாஜக தான் சொல்லியிருக்கு.
ம்.
ஆனா இப்ப அவர் பொங்கி எழணும்.
ம்.
ஏன் எழல? Is a calm leader, புரியுதுங்களா?
ஓ. ம்.
So is a calm leader, is calmly be a CM in 2026.
ஓ.
ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கலாம் இதை.
டாடி, காம் லீடர் அதெல்லாம் இருந்துட்டு போட்டோம். ஆனா என்ன பொய் செய்தி சொல்லிட்டு இருக்காரு? அங்க ரேஷன் கடை இல்லைன்னு சொல்றாரு டாடி.
என்ன போய் சொல்றாரு? இப்ப நான் ஒரு டேட்டா சொல்றேன் பாருங்கம்மா. இப்ப 2016ல அந்த கடையை மூடுறாங்கம்மா.
ஆ. ம்.
இப்ப கொஞ்ச நாளைக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு 3 months முன்னாடி தான் அது ஓப்பனே பண்றாங்க. அப்படியே ஓப்பன் பண்ணாலும் ஜஸ்ட் அரிசி சக்கரை மட்டும் தான் கொடுக்குறாங்க. அதனால இதுக்கு இல்லாமலே இருக்கலாம்ல, இது போடுற நீ போடாமலே இருக்கலாமா? அதனால அவர் இல்லைன்னு சொல்றாரு. எவ்வளவு உருட்டு. ஜஸ்ட் ஒரு 200 கடை தான் இப்போ ஓப்பனே பண்ணியிருக்கிறாங்க. சரி, அதனால
டாடி, இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறீங்க டாடி. ஏன் டாடி இப்படி பொய் புழுவுறீங்க?
இல்லம்மா, நம்ம இப்படிதான் முட்டு கொடுக்கணும். புரியுதா? நமக்கு ஒண்ணு அப்படி இல்லை. அதாவது அக்டோபர் 2024 21ஆம் தேதி கிட்டத்தட்ட 385 கடைகளை புதுச்சேரி அரசாங்கம் ஓபன் பண்ணிருச்சு.
ம். ம்.
அதை மூடுனது யாருன்னா பாஜக அரசாங்கம். அதை விஜய் பேசவே இல்லை.
ம்.
மூடுனது பாஜக அரசாங்கம். கிரண்பேடி திட்டத்தோட பேரெல்லாம் சொல்ல தெரிஞ்ச நீங்க எதனால மூடுனாங்க, யார் மூடுனாங்கன்னு சொல்லணும். ஒண்ணு அண்ணன் நான் சொல்லியிருக்கணும், இந்த கேரக்டரோட உண்மை சொல்லியிருக்கணும், இல்லைன்னா அங்க அவர் சொல்லியிருக்கணும்.
ம்.
ரெண்டு பேருமே சொல்லல. திரும்ப அதை கொண்டு வந்தது யாரு, எப்படி நடந்துச்சு, எதனால நடந்துச்சுன்றதெல்லாம் சொல்லியிருக்கணும், சொல்லல.
ம். ம்.
அதனால அதுதான் நெரட்டிவ். அதுதான் ஒரு different politics, charismatic leader of different politics. அவர் யாரு எதிர்க்கிறாருன்னே தெரியாது, ஆனா எதிர்க்கிறாரு.
ம்.
அதுதான் அவருடைய ஸ்பெஷாலிட்டி.
ஆனா டாடி, இப்ப விஜய் ஃபேன்ஸா இருக்க நிறைய பேரு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னா, இப்ப தமிழ்நாட்டுல ஆளுங்கட்சி வந்து நிறைய தப்பு பண்றாங்க, எதிர்க்கிறோம்னு சொல்லி பேசுறீங்க, சரி ஓகே. அப்ப பாண்டிச்சேரிலயும் போய் நீங்க ஆளுங்கட்சியை தானே எதிர்த்திருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கிறாங்க இப்போ.
சரி, இதுதான் இந்த ஒட்டுமொத்த ஊடகமே அப்படி உண்மையை சொல்லும் போது நாம அதுல இருந்து ஏதாவது ஒரு ஃபேக்கை வந்து பெறணும்.
ம்.
அந்த கடமை பொறுப்புணர்ச்சி நம்மகிட்ட இருக்கு இல்லையா? அப்ப நான் ஒன்ன கேட்கிறேன், Rangasamy is dummy CM in Pondicherry நம்ம சொல்றோம். ஐயோ, அவர் ஒண்ணுமே இல்லையா? புரியுதுங்களா? ஒண்ணுமே இல்லை அவரு. அவர் சாதாரண ஆள். இப்ப நம்ம அங்க ஆட்சியில இருக்கிறது யாரு? கூட்டணி கட்சி பிஜேபி.
விஜய்.
அவங்க அவ்வளவுதான். அதனால அவர் எதிர்க்கணும் அவசியமே இல்லை. ஏன் இப்ப பிஜேபி எதிர்க்கணும்னு நீங்க கேள்வி கேட்கணும்.
ஏன் எதிர்க்கல டாடி?
அது தேவையில்லை. ஏன் எதிர்க்கணும்? நம்ம திரும்ப ஏன் எதிர்க்கணும்? அதான் கொள்கை எதிரி அனௌன்ஸ் பண்ணிட்டோம்ல, இனிமே எதிர்க்கணுமா என்ன? அவ்வளவுதாம்மா, சிம்பிளா முடிச்சிடலாம்.
அப்ப அரசியல் எதிரி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னு அப்ப திமுகவும் எதிர்க்காம இருக்கலாமே.
இல்ல அப்படி என்ன பிளாக் பண்ணாதீங்கம்மா, நான் எந்திரிச்சு ஓடி போயிருவேன், அழுதுருவேன், நான் பாத்ரூம்ல போய் அழுதுட்டு வருவேன். அந்த மாதிரி பிளாக் கொஸ்டின்ஸ் கேட்காதீங்க. நான் சிம்பிளாவே சொல்றேன் பாருங்க.
ம். ம்.
எதை பண்ணணுமோ அதை பண்ணணும்னு அவர் கரிஸ்மேட்டிக் லீடர் அவர் ரொம்ப தெளிவா இருக்கிறார். என் வயசுக்கு நான் இப்படி முட்டு கொடுக்க கூடாது, பட் இருந்தாலும் நான் கொடுக்குறேன்னா நம்புறதுக்கு நிறைய கூட்டம் இருக்கு, அதனால சொல்றேன்.
ம். இல்ல டாடி, அங்க வந்து மெடிக்கல் மாஃபியா தான் இப்ப அதிகமா பேசப்பட்டுட்டு இருக்கு.
Yes yes
அத பேசலன்னா அந்த கூட்டத்துக்கு வந்த தொண்டர் ஒருத்தரே வருத்தமா பேசிட்டு போறாரு.
yes yes yes.
அப்ப அதெல்லாம் பேசிருக்கும்ல Vijay.
இப்ப இந்த மாதிரி ஒரு கேள்வி வரும்போது நம்ம உடனே என்ன பண்ணா திசை திருப்பணும்.
ஓ.
ஏன் தமிழ்நாட்டுல இல்லையா?
ஆ.
ஏன் தமிழ்நாட்டுல இல்லையா?
ஆ.
Do you know medical mafia is in Tamil Nadu?
ம்.
ஒரு இங்கிலீஷ்ல கூட ஒரு 4 வார்த்தை சொல்லிக்கலாம்.
ம்.
Yes, 100% medical mafia in Tamil Nadu அப்படி சொன்னா நம்புவாங்க.
ம். இப்ப தமிழ்நாட்டுல வந்து மதுக்கடைகள் இருக்கு, பாண்டிச்சேரியில அதை பத்தி பேசுறது இல்லையே, அது மாதிரி.
புரியுதுங்களா? அதனால எஸ் எஸ் அதனால நாம எப்படி பேச போறோம் அப்படின்னா, இங்கேயும் இருக்குங்க. நீங்க அவரு தமிழக வெற்றி கழகம் தான், புதுச்சேரி வெற்றி கழகம்ல நீங்க நோட் பண்ணிக்கோங்க, புரியுதுங்களா?
ம். ஆமா.
அப்ப அங்க என்ன பேசுறோமோ அதான் அவர் பேசியிருக்காரு. நீங்க ஒரு லேடி சொல்றாங்க 8 நிமிஷம் தான் பேசினாரு, இதுக்குதான் அவ்வளவு தூரம் கிளம்பி வந்தாரா?
ம்.
நீங்க எவிடன்ஸா, அதாவது நல்ல ஒரு வார்த்தைகள் முக்கியமா, மணி நேரங்கள் முக்கியமா?
வார்த்தைகளும் முக்கியம்.
அந்த 8 நிமிஷத்திலே அவருக்கு அறுத்து தள்ளிட்டாரு, கிழிச்சு எல்லாத்தையும் நாத்து நட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிட்டாரு அவரு.
ம்.
நீங்க அதுக்கு மேல என்ன பேசணும்னு நினைக்கிறீங்க? நேஷனல்ல தொட்டாரா, ஸ்டேட்டை தொட்டாரா?
ம்.
இதை தாண்டி யாரை தொடணும்ன்றீங்க? அண்டார்டிகாவை தொடணுமா, இல்ல பசிபிக் ஓசனை தொடணுமா, மில்கி வேவை தொடணுமா?
இல்ல, மணக்குள விநாயகர் கோவில பேச தெரிஞ்ச அவருக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற திருப்பரங்குன்ற இஷ்யூ பேசிருக்கணும்ல டாடி.
சரி, நான் இப்ப என்ன கேட்கிறேன், பாண்டிச்சேரியில இருந்து திருப்பரங்குன்றத்துக்கு எத்தனை பேர் போறாங்க?
ஆ.
அந்த டேட்டாவே தெரியாம நம்ம ஏமா பாண்டிச்சேரியில போய் திருப்பரங்குன்றம் பத்தி பேசணும்?
கொஞ்சம் பேர் போ. அப்ப ரேஷன் கடை டேட்டா மட்டும் தெரியாம ரேஷன் கடை பத்தி பேசினார்ல டாடி.
ஏமா நான் மறுபடியும் பாத்ரூம் போய் அழுதுருவோமா? நீ இப்படி பிளாக் பண்ணி கொஸ்டின்ஸ் கேட்காதம்மா. அம்மா, சி ஆக்சுவலா நம்ம என்ன சொல்றோம்னா, அவருக்கு என்ன பேசணும்னு அவருக்கு தெரிஞ்சிருக்குமா?
ம் ம்
இப்ப ஒண்ணும் இல்லம்மா, இப்ப நீ வந்து நான் உங்க டாடி, என்ன யாராவது ஒரு ரோட்ல திட்டுறாங்க, நீ என்ன பண்ணுவ?
ம்
எனக்கு தானேம்மா முட்டு கொடுப்ப.
ஆமா.
அதனால அப்படிதாம்மா கொடுத்தாகணும், புரியுதுங்கல்ல?
அப்ப நீங்க அவருக்கு டாடியா?
பரவாயில்ல, நம்ம அண்ணன் தாய் மாமா உனக்கு அவர் சொல்லியிருக்காரு, அதனால நம்ம கொடுத்துக்கலாம். சரியா? அதனால நம்ம பேசுற என்ன வேணாலும் பேசிக்கலாமா, ஒன்றும் கவலை இல்லை. சரியா? வேறம்மா சொல்லுங்க.
சரி, இப்ப அவர் கூட்டணி வைப்பாரா டாடி 26ல?
எங்க பாண்டிச்சேரியில ஆக்சுவலா அந்த அந்த முடிவெடுக்க வேண்டிய இடத்துலயே அவர் இல்ல, புரியுங்களா?
ஆ, அவரு இல்லையா?
இல்ல இல்ல, அவரை டிபெண்ட் பண்ணி தான் ஆப்போசிட் பார்ட்டியே இருக்கு.
அப்ப யார்?
அங்க இருக்கக்கூடிய ரங்கசாமி ஆகட்டும், அவர் வருவாரா அப்படின்னு டெய்லி புசிக்கு ஃபோன் பண்ணி கேட்கறாங்க.
ம்.
என்ன ஒரு மனசு மாறுவாரா, எங்க கூட கூட்டணிக்கு வருவாரா, நான் டெபுட்டி சிஎம் தரோம் அப்படின்னு சொல்லி அந்த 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 ஸ்பான்டேனிட்டிவ் ஸ்பீச்சஸ் ரெண்டு பேருக்கு இருக்குல்ல, அதுதான் பாண்டிச்சேரியில will decide the who's CM அப்படின்னு நம்ம வந்து முடிவு பண்ண முடியும்.
அது எப்படி கொள்கை எதிரியோட கூட்டணி வச்சிருக்கவரோட இவர் எப்படி கூட்டணி வைப்பாரு டாடி? அதெல்லாம் வைக்க மாட்டாரு.
See actually politics is in different வேமா. இப்போ இந்தியா கூட்டணியில எல்லாருமே இருக்கிறாங்க, காங்கிரஸ் அண்ட் மம்தா இருக்கிறாங்க இல்லையா?
ம் ம்
ஆனா ஸ்டேட்டுக்குள்ள தனித்தனியா நிக்கிறாங்கல்ல.
ம்.
ஸோ அந்த பாண்டிச்சேரி போகும்போது ஸ்டேட்டுக்குள்ள பிஜேபி அவங்களும் ஒன்னா இருப்பாங்க, இந்த ஸ்டேட்ல பிஜேபி அவங்களும் வேற வேறையா இருப்பாங்க. It's not a ராங்மா, it's basic. இது ஒரு சாதாரண இயற்கை அப்படின்னு நினைச்சுக்கலாம்.
ஏன் டாடி அதுவும் இதுவும் ஒன்னா டாடி?
நம்ம பண்ணிக்கலாமா, ஒன்றும் பிரச்சனை. ரெண்டும் பார்ட்டி.
ம்.
ஸோ அதனால வச்சுக்கலாம். ஈவன் நம்ம கேரளா கூட எடுத்துக்கலாமே, இந்தியா கூட்டணியில காங்கிரஸ் அண்ட் கம்யூனிஸ்ட் பார்ட்டிஸ் இருக்கு, ஆனா கேரளாவில் தனித்தனியாக நிக்கிறாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி Vijay will be a alliance with BJP in Pondicherry and not alliance in Tamil Nadu. இனிமே ஃபியூச்சர்ல நீங்க இங்கே வைக்கலாம், அது பிரச்சனை இல்லைம்மா. அது நம்ம அரசியல்ல நம்ம அவங்களுடைய ஸ்டாண்ட் நம்ம அதை பேசலாம். வேற
சரி, அப்ப தமிழ்நாட்டிலயும் எலக்கட்சியோட அவங்க கூட்டணி வைப்பாங்கன்றீங்க.
சரி, அதாவது இப்ப ஏடிஎம்கேயோட டிசிஷன் என்னன்னா ரொம்ப பயந்து போயிருக்கிறாங்கம்மா. இப்ப நீங்க இதை பாருங்களேன், இப்ப இதை பாத்தீங்கன்னா ரொம்ப பயந்து போயிருக்கிறனால தான் நேத்து நடந்த அந்த பொதுக்குழுல அவர் ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை.
அத கொடுங்க டாடி. இது பழைய நியூஸ் பேப்பர் டாடி.
எனக்கும் தெரியலம்மா, எதையாவது வச்சு கையில வச்சு பேசணும்ல, அதனால சொல்றேன், நேத்து பேசல. ஸோ எடப்பாடி அவருமே வந்து he's depending for Vijay. So எப்படியாவது இவர் வரமாட்டாரா அப்படின்னு அவருமே லயோலா மணிகிட்ட ஃபோன் பேசிட்டு இருக்காரு எடப்பாடி. ஆமா மணி என்னப்பா பேசிட்டீங்களா, தலைவர்கிட்ட பேசிட்டீங்களா? நான் இப்ப கூட அவரோட தான் வந்து பேசிட்டு இருந்தேன், நாளைக்கு வந்துருவாரு அப்படின்னாரு.
அவர் மணிக்கு வந்து இன்டர்வியூல பல்பு வாங்குறதுக்கே நேரம் சரியா இருக்கே.
அதனாலதான் Edappadi is a very brilliant leader. அதனால தான் அவர் ரமேஷையும் கூட வச்சுக்கிறார். ரமேஷ்டையும் ஒரு துண்டு போட்டுட்டு இருக்காரு, நீங்க விஜய் பாப்பீங்களா பேசுவீங்களா அப்படின்னு. அவங்க அதெல்லாம் வந்து பேசி எப்படியாவது உள்ள கொண்டு வரதுக்காக காமேஷ் எல்லாம் கூட ட்ரை பண்ணிருக்காங்க. ஸோ எப்படியாவது அலைன்ஸ் போறதுக்காக இந்த 3 பேர்ட்டையுமே அவங்க அலைன்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. நிச்சயமா சீக்கிரமா உள்ள சேர்ந்துருவாங்க, கவலைப்படாதீங்க.
சரி, இப்ப கூட்டணி ஒருவேளை வைக்கவே இல்லைன்னா விஜய் ஜெயிப்பாரா 26ல?
வேற யார் ஜெயிப்பாருன்னு நினைக்கிறீங்க? விஜய் தாண்டி வேற யார் ஜெயிப்பாருமா? நோ ஒன் ஆன்சர், தயவுசெய்து ஆன்சர் தான் மனசுல வச்சுக்கோ. No answer for this question. Vijay கூட்டணி வச்சாலும் வைக்கலாம், எஸ் சிஎம்.
புரியுதுங்களா? ரொம்ப ரொம்ப நேரம் பேசியிருக்கிறோம்.
என்னதான் சீரியஸா ஆரம்பிச்சாலும் காமெடியா முடிச்சிருக்கீங்க.
Yes yes yeah yeah sure.
okay daddy, அடுத்த இன்டர்வியூல பார்க்கலாம் daddy. Thank you.
இத்துடன் விளையாட்டு செய்திகள் முடிவடைந்து மீண்டும் சீரியஸான செய்திகளை அடுத்த ப்ளூ பிக்ஸ் நேயர்களில் நம்ம தொடர்ந்து பார்ப்போம்.